வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். அதாவது இந்தியா கூட்டணிக்கு அல்வா கொடுத்துட்டு மோடியுடன் சேர்ந்தார் நிதிஷ் அப்படின்னு எல்லாரும் பரவலாக பேசணும், எல்லாரும் திட்டினாங்க. இப்போ பார்த்தா அவர் கொடுத்தது இந்தியா கூட்டணிக்கு அல்வா இல்லை, மோடிக்கு தான் அல்வா அப்படிங்கிற மாதிரியான செய்திகள். ஏன்னா தொடர்ச்சியாக அவருடைய செயல்பாடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பீகாரில் நிதிஷ் கட்சி ஓரளவுக்கு அவங்க நிற்கிற தொகுதியிலலாம் தேர்தல் முடிஞ்சு போச்சு. இப்போ வரக்கூடிய 21 தொகுதிகள் பிஜேபிக்கு மிக மிக வலுவான தொகுதிகள், அவங்க முழுக்க முழுக்க ஜெயித்த தொகுதிகள். அதுவும் குறிப்பாக வெஸ்டர்ன் bihar, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம யூபிக்கு பக்கத்தில் இருக்க பார்டர், யூபிக்கு பக்கத்தில் அந்த பார்டரில் இருக்கக்கூடிய பீகார்லலாம் அங்கே மக்கள் வந்து அந்த யூபியில் இருக்க இம்பேக்ட் இங்கே இருக்கும். அதனால் நிதிஷ்குமார் வந்து தன்னுடைய வேட்புமனு தாக்கல் செய்ய வரணும்னு பிரதமர் சொல்லியும் ஐயா நிதிஷ்குமார் வரல. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ரேலி கீழே எதுலேயுமே கலந்துக்கல. ஒரு பக்கம் சீதா கோயிலை கட்டுவேன்னு சொல்லிட்டு நம்ம அமித்ஷா சொல்கிறாரு. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம், ஐயா மோடி அவர்கள் புதுசாக ஒரு விஷயத்தை சொல்கிறார். இவ்வளோ நாள் அவர் யோசித்து ஒரு புதிய விஷயத்தை சொல்லியிருக்கார். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா ராமர் கோயிலை புல்டோசரை வச்சு இடிச்சிருவாங்க, புல்டோசரை எங்கே பயன்படுத்தணும் எங்கே பயன்படுத்தக்கூடாதுன்னு யோகிகிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறது எவ்வளவு ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனம் அப்படிங்கிறத ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறோம். ஏன்னா புல்டோசரை எங்கே இடிக்கணும் எங்கே இடிக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தத்தில் அவர் சொல்கிறாரு அப்படின்னு நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. முஸ்லீம்கள் வீட்டை மட்டும் இடிங்க அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு. ஏற்கனவே அப்படி தான் பண்ணவங்க அவங்க, அதை ஒரு பெரிய விழாவாக கொண்டாடினவங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு மோடி அவர்கள் பீகாரில் தடுமாறி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வந்த அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையில் எழுதுகிற விஷயம் என்னென்னா, ஒரு பக்கம் சீதா கோயிலை கட்டுறோம், அதுக்கு ஒரு கோயில் கட்டுறோம், இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது இன்னைக்கு கள நிலவரம் என்னென்னா, நிதிஷ்குமார் அவர்கள் இன்னைக்கு வந்து இவரோட பிஜேபியோட சேர்ந்தது அங்கே பெரும்பான்மையான மக்கள் விரும்பலை. பிஜேபிக்கு இருக்கிற கொஞ்ச நெஞ்சம் மரியாதையும் போயிடுச்சு, ஆட்சிக்காக எதையும் பண்ணுவார்கள்ங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் கொஞ்சம் நஞ்சம் அவருக்கு இருக்க ஆட்களை கூட கிரவுண்டில் இறக்கி விடல. அவர் சமுதாயமான குருமி இன மக்களே இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டுறாங்க. ஏன் இதை சொல்கிறோம்னா, பிரதமர் மோடியோடைய அந்த இதுக்கு இவர் போயிருந்தாருன்னா அந்த யூபி பார்டர் bihar அங்கெல்லாம் கொஞ்சம் இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னு பேசப்பட்டது. அப்போ திட்டமிட்டே புறக்கணிச்சாரா அப்படிங்கிற கேள்வி எழும்போது இன்னொரு பக்கம் தேஜஸ்வி யாதவ் சொல்கிறார், நிதிஷ்குமார் அங்கிள் வந்து எங்களுக்கு நல்லது பண்ணுறாரு, அவருக்கு தெரியும் எங்களை ஜெயிக்க வைக்க தான் அவர் பண்ணுறாரு, ரொம்ப நன்றி அங்கிள்ங்கிறாரு. அதற்கு இதுவரை நிதிஷ்குமார் பதில் தரல. இப்போ என்ன சொல்கிறாங்க, நிதிஷ்குமாருக்கு பேச ஃபோன் பண்ணி கேட்கலான்னு பார்த்தா ஃபோனே எடுக்கிறது இல்லை. துணை முதல்வராக இருந்தக்கூடியவர் இறக்குறாரு சுனில்.
அவருடைய அந்த உடல் வைக்கப்பட்ட சட்டமன்றத்தில் வைக்கிது, அதுக்கே இவர் போகல. எவ்வளோ விஷயம் இருந்தாலும் அதுக்கெல்லாம் கூட போயிருக்கணும். அப்போ நிதிஷ்குமார் ஒரு கணக்கு போட்டார், நம்ம முதலமைச்சராக இருக்கணும், அப்போ என்ன பண்ணலாம், இந்தியா கூட்டணி பக்கமே போயிடுவோம். ஏன்னா அடுத்து மேலே பிஜேபி வந்தால் நம்மளை தூக்கிடுவாங்க, இந்தியா கூட்டணி வந்தாலும் தூக்கிடுவாங்க. மோடிக்கிட்ட இருக்கிறத விட இந்தியா கூட்டணியாக போயிடலாம், இப்போயே ஒரு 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 டீலிங் போயிட்டுருக்குது, ஏற்கனவே லல்லு கிட்டலாம் பேசிட்டாரு. ஏன்னா எதுக்கு நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா, இந்த வார்த்தையை வந்து நம்ம இவர் சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கணும்? இப்போ தேஜஸ்வி சொல்கிறாரு, நிதிஷ்குமார் வந்து ரொம்ப நல்லவர், அவர் வந்து பிஜேபிகிட்ட வந்து எந்த எல்லையில் பழகணும்னு தெரியும், எங்களுக்கு அவர் உதவி பண்ணுறாரு, அதனால தான் பிரச்சாரத்துக்கு போக மாட்டாருன்னு சொன்ன உடனே அதெல்லாம் இல்லை மோடி தான் தலைவர்னு சொல்லியிருக்கணும். ஏன் இதை நம்ம சொல்கிறோம்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கெஜ்ரிவால் சொல்கிறார், யோகி வந்து மேலே மோடி வந்தாருன்னா யோகி இருக்க மாட்டார், அவர் அனுப்பிடுவாங்கன்னு சொன்னார். ஒரு நாள் கழித்து யோகி சொல்கிறார், அதெல்லாம் இல்லை, எனக்கு வந்து அவர் வந்து என்னமோ சொல்கிறார், அவர் வந்து ஒரு முற்றும் துறந்தவராம், அதனால் அதுக்கெல்லாம் எனக்கு ஆசை இல்லைன்னு அவர் ஒரு கணக்கு சொல்கிறார். முற்றும் துறந்தவர் ஏன் முதலமைச்சராக இருக்கார் நமக்கு தெரியல, ஆனால் அவர் ஒரு சொல்கிறார். இன்னொன்று, இவர் முற்றும் துறந்தவரா இல்லையாங்கிறது தேர்தல் முடிஞ்சவொன்னே தான் தெரியும். ஏன்னா இவங்க என்ன தவறுகள் பண்ணியிருக்காங்கிறது ஆட்சி போனால் தானே தெரியும். இப்போ நீங்கள் பதவியில் இருக்கும்போது மோடி என்ன பண்ணாருன்னு யாருக்கு தெரியுமா? நான் வந்து சைக்கிள் இல்லை அது இல்லை என்னமோ சொல்கிறார், கதை விட்டுட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. தொடர்ந்து அவருடைய காமெடி வந்து ஆனால் உண்மையிலேயே இந்திய மக்களுக்கு ஒரு பொழுது மோடி அவர்களால். ஏன்னா ஒரு நாள் ஒரு பேச்சு பேசுகிறார், இன்னொரு நாள் இன்னொரு பேச்சு, என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலை அவருக்கு அந்த மீம்ஸ் கீம்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்குது. ஒரு காலத்தில் மோடி சொன்னால் பயங்கரமாக எடுப்பட்ட மேட்ரு இன்றைக்கி வந்து ஒரு காமெடி ஆகிட்டாருன்னு தான் சொல்லணும். அமித்ஷா ஒரு மிகப்பெரிய அது ஒரு காமெடியாக போயிட்டு இருக்குது. இப்போ திடீர்னு சொல்கிறாரு, ஒவ்வொரு தடவை எலெக்ஷன் நடந்து முடிஞ்ச உடனே, ஃபேஸ் நடந்து முடிஞ்ச உடனே இந்தியா கூட்டணி சீட்டுக்கட்டு போல் சரிந்து விட்டதுங்கிறாரு. எங்கெங்க சரிஞ்சது? அவங்க நல்லா தான் இருக்காங்க. உங்கள் கட்சியிலேருந்து தான் கூட்டணி கட்சி யாரும் வர மாட்டாங்க. ஏங்க இங்கேருந்து ஓபிஎஸ் டிடி கூட வரலையாம். என்னன்னு கேட்டால் எலெக்ஷனுக்கு ஃபண்டும் கொடுக்கல, பிரதமராக வருவாருன்னு பார்த்தா அதுவும் வரல, ஏன் போகணும்னு ஓபிஎஸ்ஏ, அதாவது ஓபிஎஸ்ஏ உங்களுக்கு வரலைன்னா நிதிஷ்குமார் எப்படி வருவார் ஒரு முதலமைச்சர்? இப்போ நிதிஷ்குமார் அல்வா கொடுத்து விட்டார் மோடிக்கு, எல்லாத்துக்கும் அல்வா கொடுக்குற மோடிக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மகாராஷ்டிரா நல்லா யோசனை பாருங்கள். அதாவது நிதிஷ்குமாருக்கு உடம்பு சரியில்லை, ஃபோன் எடுக்கலையாம். அதே மாதிரி அஜித் பவாருக்கு உடம்பு சரியில்லை, ஃபோன் எடுக்கலை. இது மகாராஷ்டிரா. அது எப்படிங்க பிஜேபி கூட்டணி தலைவர்களுக்கு மட்டும் உடம்பு சரியில்லாம போகுது? கரெக்டாக அந்த டைமில் எலெக்ஷன் ரேலிக்கு பிரைம் மினிஸ்டர் போகிறாரு, அங்கே போக மாட்டீங்க. என்னன்னு கேட்டால் இல்லைங்க, ஏற்கனவே அசோக் சவானுக்கு வந்து பிரச்சாரத்துக்கு ஐயா மோடி வரேன்னாரு, அங்கே இருக்க பிஜேபிக்காரங்களே வரமாட்டுறாங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் இப்போ சண்டை நடந்துட்டு இருக்குது. உச்சத்தில் இருந்த மோடி கண்டிப்பாக டவுன் ஆகணுங்கிறது பெரும்பாலான ஆர்எஸ்எஸ்காரங்களே விரும்புகிறாங்க. இவர் மெஜாரிட்டி வந்துட்டா கஷ்டம்னு. இதில் திடீர்னு இப்போ என்ன கேள்வி கேட்குறாங்க, நிருபர் கேட்குறாங்க. முதல்ல வந்து சார்சோவா என்னமோ சொல்கிறாங்களே, 400 பார் என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நிருபர்கள் கேட்குறாங்க, ஐயா நீங்கள் உங்களுக்கு மெஜாரிட்டி வரலையே, மெஜாரிட்டி வராதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க, அப்படின்னா பிளான் பி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் பிளான் பிலாம் ஒரே பிளான் தான், நாங்கள் வந்து ஆட்சியை பிடிப்போம், இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க ரொம்ப நாளாக. வர கருத்து கணிப்புலேருந்து உளவுத்துறை ரிப்போர்ட்லேருந்து எல்லாம் நீங்கள் ஒருத்தரை விலைக்கு வாங்கலாங்க, எல்லாத்தையும் எல்லாரையும் எல்லா நேரத்திலும் எப்போதும் விலைக்கு வாங்க முடியாது அப்படிங்கிறத மோடி அவர்கள் தெரிஞ்சுக்கிட்டார்.
ஒரே சிம்பிள் விஷயம்தான். பீகாரில் நீங்கள் போன தடவை முழுக்க முழுக்க வெற்றி அடைஞ்சிங்க. 40 சீட் அப்படியே நீங்கள் தான் ஜெயிச்சிங்க. ஒரு சீட்டு தான் வெளியில் போச்சு. 39 சீட் நீங்கள் ஜெயிச்சிங்க. பீகாரில் நீங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நீங்கள் வலுவாக இருக்கக்கூடிய தொகுதியில் தான். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அங்கே நடந்துட்டுருக்குது? ஒரே ஒரு வார்த்தை, அதாவது தாழ்த்தப்பட்ட மக்கள், எஸ்சி எஸ்டி, அதுக்கப்புறம் இஸ்லாமியர்கள், யாதவர்கள், மொத்தமாக குர்மி வேறு சேர்ந்துக்கிட்டாங்க, குஷ்வாவும் சேர்ந்துக்கிட்டாங்க, மொத்தமாக எல்லாம் அங்கே இருக்காங்க. நீங்கள் தனியாக என்ன பண்ணுறீங்க? பிஜேபி பெருசாக, அங்கே ராஷ்ட்ரிய ஜனதாதளம் பெருசாக. இப்போ எம்எல்ஏ லிஸ்ட்டில் அதிகமாக இருக்கிறது ராஷ்ட்ரிய ஜனதாதளம். ஏன்னா 10 வருஷம் ஆட்சியில் இல்லை அப்படிங்கும்போது பெரிய பேர் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த ஓபிசி ஃபேக்டர் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பிஜேபியில் மோடி, அமித்ஷா இவங்கெல்லாம் வந்து ராமர் கோயிலை கட்டுறேன், நாங்கள் வந்து புல்டோசர் அடிச்சு வச்சுருவாங்க, சீதா கோயிலை கட்டுறாங்கிறது அங்கே எடுபடுமா? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் nitheshkumar அழகாக கழட்டி விட்டுட்டார். அவர் வந்து சேஃப்டி பண்ணிட்டாரு அப்படிங்கிறத நீங்கள் பெரும்பாலும் இல்லைன்னா வந்திருப்பார்ல. சரி, இவர் தான் வரலங்கன்னு மகாராஷ்டிராலையும் அஜித் பவார் வரல. தொடர்ந்து உங்களுக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கி கேஸ் வருது, அந்த ஓட்டு உடனே சொல்லணுங்கிறது. இப்போ நீங்கள் பாருங்களேன், ஹரியானாவில் ஓட்டு கேட்க முடியல, அங்கே ஒரு பிரச்சனை. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யூபியில் உங்களுக்கு இதுவரை மோசமான தோல்வி அடையுங்கிறது தான் வருது கருத்து கணிப்பெல்லாம். மத்திய பிரதேச, ராஜஸ்தான் ரெண்டும் முடிஞ்சுது, அதனால் ஓரளவுக்கு உங்களுக்கு நிம்மதி. மற்றபடி டெல்லி, பஞ்சாப் எங்கேயுமே நீங்கள் வரத்துக்கான அறிகுறியே இல்லை. எல்லா அறிகுறிகளையும் தாண்டி இன்றைக்கி தென்னிந்தியாவில் முடிஞ்ச உடனே அங்கே போய் என்ன சொல்கிறீங்க? தென்னிந்தியா வந்து அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடியவர்கள் யூபி மக்களை அவமதிச்சிட்டாங்க அப்படிங்கிறீங்க. இதெல்லாம் இங்கே எவ்வளோ தொழிலாளர்கள் இருக்காங்க, அவங்களாம் சொல்ல மாட்டாங்க ஊரில். அப்போல்லாம் இல்லைங்க ஊரில் அப்படி தானே சொல்லுவாங்க. இதை வந்து மறைச்சிட்டு பிரதமர் வந்து புல்டோசருங்கிறார், என்னென்னமோ பேசுகிறார். ஆனால் ஒன்றே ஒன்று தான், மற்ற ஊழல் வழக்கை விடுங்க, இந்த மாதிரி அவதூறு வழக்கை போட்டாலே அவர்கள் ஐயா மோடி மேலே வந்து ஏகப்பட்ட கேஸ் போடலாம். ஒரு இடத்துல போட வேணாம், இந்தியா ஃபுல்லாக போடுற அளவுக்கு அவர் பேசி வச்சிருக்காரு. ஒவ்வொரு ஸ்டேட்லையும் பேசி வச்சிருக்காரு. என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசி வச்சிருக்காரு. கொஞ்சமாவது லாஜிக்கை புல்டோசர் வச்சு இடிக்க முடியுமாங்க ராமர் கோயில்? இதெல்லாம் பேசலாமா? ராமரே ஒத்துக்குவாரா அந்த விஷயத்தெல்லாம்? எந்த கவர்மெண்ட்டாவது பண்ணியிருக்குதா? பிஜேபி தான் பண்ணியிருக்குது. மசூதி அடிச்ச இவங்க தான். அதுக்கப்புறம் வந்து உச்சநீதிமன்றம் சொன்னிச்சுன்னு ஒரு பொய்யை வேறு சொல்கிறாங்க. உச்சநீதிமன்றம் இதுவரை அந்த இடத்துல வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லவே இல்லையா. பெரும்பாலான மக்களின் நம்பிக்கை கொடுக்குறேன்னு தானே கொடுத்தாங்க. இதை எப்படி வந்து நியாயப்படுத்திட்டு இருக்காரு? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பீகாரில் மிக மிக தடுமாறி கொண்டிருக்கிறது. அதனால் ஒரே நாளில் 3 ரேலிலாம் வச்சிருக்காரு. ஆனால் இன்றைக்கி வந்து சிராஜ் பாஸ்வானுக்கு என்ன பிரச்சனைனா, அவருக்கு பிஜேபி வேலை செய்யுது. ஆனால் அவங்க ஆளுங்க அவர் வேலை செய்ய மாட்டாங்க. 22 மாவட்ட தலித் தலைவர்கள் வேலை செய்யாமல் இருக்காங்க சிராஜ் பாஸ்வான் எதிர்த்து. ஏற்கனவே பராஸ் பாஸ்வான் பிரச்சனை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மொத்தமாக முடியக்கூடிய நிலைமையில் இன்றைக்கி பீகாரில் இருக்கிறது. nitheshkumar ஃபோனை எடுக்கவில்லை. அவர் இந்த பக்கம் போக ரெடி ஆகிட்டார். அடுத்து ஒரு பல்ட்டியை எதிர்பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.